வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் போகும்பொழுதோ, இன்டர்வியூக்கு போகும்பொழுதோ, இல்லை ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமாக போகும்போதோ, பணம் வாங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியோ, எதுக்கு முன்னாடியோ ஒரு நல்ல காரியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து யார் போகிறாங்களோ, ஒரு இன்டர்வியூக்கு போகிறவங்க, இல்லை பிஸ்னஸ் தொடங்குறவங்க, யாராக இருந்தாலும், அது மேல் ஃபீமேல் ரெண்டு பேர் யாராக இருந்தாலும் அவங்கள வந்து கிழக்கு முகமாக நிற்க வச்சுட்டு நம்ம வந்து வீட்டில் உள்ளவங்க பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு கைப்பிடி பச்சை பயிர் துளசி, அதாவது பச்சை பயிர் ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறீங்க, துளசி ஒரு கைப்பிடி, அதோட ஒரு நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா அது மாதிரி எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வில்வம், ஓகேங்களா. வில்வம் என்பதே வெல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன், சக்சஸ் வெற்றி. ஸோ அந்த மூணையுமே கையில் வச்சுக்கிட்டு அவங்கள கிளாக் வைஸ் வலதுபுறமாக நீங்கள் வந்து ஒரே ஒரு 3 தடவை 1 2 3 அந்த மாதிரி ஒரு செட்டு செஞ்சாலே போதுமான விஷயம். பண்ணிட்டு அவங்க ஃபேஸ்லேயே அப்படி தூக்கி போட்டுடணும். அதாவது அவங்க தலையில் அப்படி அடிச்சிங்கன்னா அந்த ஃபுல்லாக அப்படி கீழே கொட்டுற மாதிரி. அவங்க போன பிறகு நம்ம அந்த பச்சை பயிரெல்லாம் கூட்டி நம்ம வந்து பறவைகளுக்கு போட்டுடலாம். இந்த துளசி வில்வம் இருக்கும்ல, அதை எடுத்து நம்ம வந்து இந்த செடியில அதை கீழே போட்டுடலாம். கால் படாமல் போட்டாலே போதுமான விஷயம்தான். இப்படி அடிக்கும் பொழுது என்ன நடக்கும், என்னடா பச்சை பயிர் எடுத்து இப்படி தூக்கி அடிக்கிறோமே அப்படின்னு நினைக்காதீங்க. பச்சை பயிருக்கு ஒரு பெரிய மகத்துவம் உண்டு, இந்த தடைகளை உடைக்கும். அதே மாதிரிதான் இந்த துளசி துன்பத்தை போக்கும், வில்வம் வெல்வோம் அப்படின்ற ஒரு வார்த்தை உண்டு. அதனாலதான் இந்த பச்சை பயிறு துளசி வில்வம் சேர்ந்துச்சுன்னா தடங்கள் இல்லாமல் நம்மளுடைய இன்டர்வியூ நல்லா பாஸ் பண்ணிட்டு வருவாங்க, நல்ல வேலை கிடைக்கும், போற காரியம் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி காரிய வெற்றிக்கும் காரிய சித்திக்கும் உள்ளதுதான். காரியம் சித்திக்கும், இதெல்லாம் பண்ணும்பொழுது வாழ்க்கை தித்திக்கும். இதுதான் வசியம். வசியம் என்பது அவசியம் தெரிய வேண்டும். அட்ராக்ஷன் சொல்லுவாங்க. போற காரியம்லாம் தடங்களா இருக்கு, எனக்கு வந்து ராசி கெட்டவன் சொல்றாங்க, போகும்போதெல்லாம் எனக்கு ஒரு பிளாக்கேஜ் இருக்கு, நான் போற மட்டும்தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களே, அப்பெல்லாம் அவங்களாம் நிக்க வச்சு இந்த மாதிரி பண்ணும் பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்களும் சங்கல்பமும் நடக்கும். ஸோ இந்த மெத்தட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் அழகா பார்த்து எழுதி வச்சது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய காமிக்கணும்னு நினைச்சேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இதெல்லாம் வந்து சாத்தியம் தானா, இதெல்லாம் வந்து உண்மை தானா, இதெல்லாம் வந்து கரெக்ட் தானா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொரு ஓலைச்சுவடிகள்லையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சாதாரண விஷயம் கிடையாது. பார்த்து பார்த்து தேடி தேடி எங்கெல்லாம் ஓலைச்சுவடி இருக்கோ அதை கண்டுபிடிச்சி மருத்துவ மகத்துவம் மக்களுக்கு வந்து எங்கெல்லாம் கொடுக்கணுமோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலடி கட்டுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் வரும். இன்னொரு ஓலைச்சுவடி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப பழசான விஷயம். மருந்து மகத்துவம் ரெண்டுமே பொருந்தியது. இப்படி பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த எழுத்துக்களே உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியுதா? இந்த எழுத்துக்களே பார்த்தீங்கன்னா நீட்டெழுத்து குற்றெழுத்துக்கள் இருக்கும். ஸோ இப்படி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுனால பதப்படுத்தி பக்குவப்படுத்தி வச்சிருக்காங்க. உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயக்ராமோடய இல்லை இந்த இதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். அது வந்து நம்ம எப்படி ஒரு புக்கு பிளான் பண்ணுறோம், ஒரு புக்கை வந்து எப்படிலாம் பிளான் பண்ணுவோம், அந்த மாதிரி பார்த்து இது எத்தனை வருஷம் ஆச்சு, எத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இது வந்து இன்னும் கெட்டு போகாமல் பச்சை கற்பூரம் வச்சு அழகாக மெயின்டைன் பண்ணி உங்களுக்கு இதை கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, என்னடா பச்சை கற்பூரங்கிறாங்க, பச்சை பயிருங்கிறாங்க, இதெல்லாம் வந்து சமைக்கிற ஐட்டம் ஆச்சு, இதெல்லாம் வந்து சாத்தியமானது உண்டா அப்படிலாம் நம்ம கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு விஷயம். இந்த மகத்துவத்தை எப்படி 10 10 லீஃப் தான் இருக்குது இதுல, 10 10 லீஃப் தான் இருக்கு. நீங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜி நல்லா க்ளோஸ் காட்டு பாருங்க, எந்திரம்லாம் எந்த காலத்துல தேவைப்பட்டிருக்கு பாருங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான எந்திரம், மந்திரம், தந்திரம். தந்திரம்னா ஏமாத்துறது கிடையாது, தந்தி போல் எலக்ட்ரோ ஃபீல்டை கொடுக்கறது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இதெல்லாம் நான் அதை காமிக்கிறேன்னா, இது இப்போ நேற்று இல்லை, மகத்துவம் மகாத்துவம் இங்கே பாருங்க. கிட்டக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணி கொடுக்கணும், அவங்கள உச்சி முதல் பாதம் வரை எந்திரத்தினால் எப்படி கட்டு கொடுக்க முடியும், இந்த மாதிரிலாம் தெளிவாக பாருங்க. இந்த சைடில் எந்திரமும், இந்த சைடில் அதுக்கான அடைப்பும், இந்த இடத்துல அதுக்கான ஃபார்முலா மந்திரமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்னெல்லாம் எழுதலை, கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதியிருக்காங்க, 500 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காங்க, பக்குவப்படுத்தி பதப்படுத்தியிருக்காங்க. ஒரு 10 10 லீஃப் தான் இதில் இருக்கு. அப்போ இதோடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் கெட்டு போகாம அது எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு இது மாதிரி கிட்டத்தட்ட நிறைய இருக்கு. நான் உங்கள்கிட்ட வந்து ஒன்று ஒன்றா இதுலேருந்து தான் எடுத்து எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ பல நூறு ஆண்டுகளாக பொக்கிஷங்களாக மூடி புதைந்து கிடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளும் மூடி புதைக்க கூடாதுங்கிறதுக்கு தான் அதை எடுத்து அதுக்கான சம்மந்தப்பட்ட ஆட்கள் எடுத்து அதை எடுத்து ஒன்று ஒன்றா நோட்ஸ் எடுத்து உங்களுக்கு வந்து கொடுக்குற குட்டி குட்டி விஷயங்கள் இன்னைக்கு சிம்பிளாக இருக்கும். ஆனால் நம்ம முன்னோர்கள் அன்னைக்கே எழுதி வைத்துட்டு போன ஒரு மிகப்பெரிய மகா மருத்துவங்கள் தான் இந்த பரிகாரங்கள்லாம். செஞ்சு நலம் பெறுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.